வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. So நேற்று ஒரு மெசேஜ் வந்திருக்கு ஆஸ்பிரன்ஸ்ட்ட. அது எல்லாருக்கும் வந்ததா அப்படின்றது தெரியல, பட் நிறைய பேருக்கு அது வந்திருக்குது. அது வந்து எனக்கு வந்து அதை வந்து தமிழில் பண்ணியிருந்திருக்கலாம், அவங்க எதுக்கு இங்கிலீஷில் அனுப்பிச்சாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா அது வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதனால எல்லாமே ஆங்கிலத்தில் தான் பண்ணுவாங்க. தமிழில் வந்துச்சான்னு எனக்கு தெரியல. எனக்கு அனுப்பிச்ச மெசேஜ் வந்து இங்கிலீஷில் இருக்குது. ஸோ அதனாலேயே அவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த டவுட் வந்தது. அதை பற்றி அப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். To select yes or no in the drop down for the column, have you studied biology, botany, zoology as one of the subject in HSC higher secondary in the Group 2 2A services online application without fail? OTR has been opened from 22/1/11/2025 to 25/11/2025 up to 11:59 PM TNPSC. 25ஆம் தேதி வரைக்கும். ஸோ ரொம்ப அர்ஜென்ட் பண்ண வேணாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது என்ன அப்படின்னா, இதான் இங்கே ப்ரெஸ் ரிலீஸ் ஆகும். இதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த ப்ரெஸ் ரிலீஸ்லேயே அதே தான் கொடுத்துருக்கலாம், சரிங்களா? இந்த இதுதான் உங்களுக்கு அப்படியே வந்துருக்கு. இந்த செகண்ட் பாரா தான். இந்த candidates are directed to select yes or no. நீங்க வந்து +1 +2 இந்த HSC இருக்குல்ல, ஹையர் செகண்டரியில வந்து சயின்ஸ், இந்த சயின்ஸ் பியூர் சயின்ஸ், அதாவது பயாலஜி படிச்சிருக்கலாம், அல்லது பாட்டனி படிச்சிருக்கலாம், ஜுவாலஜி படிச்சிருக்கலாம், as one of the subjects in HSCயா அப்படின்னு கேட்கறாங்க. ஏன் அப்படின்னா, எதற்காக இது கேட்கறாங்க அப்படின்னா, இந்த போஸ்ட் வந்து புதுசா இப்ப ஆட் பண்ணிருக்கிறாங்க, லைவ் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 அப்படிங்கிற போஸ்ட். ஸோ இது வந்து குரூப் 2 2Aக்கு வந்து ஒரு ஆடண்டம். இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி 18/11 விட்டாங்க. இதுல ஏற்கனவே நோட்டிபிகேஷன்ல வந்த வேகன்சில வந்து ரிவைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க, ரிவைஸ் பண்ண சில நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, சில இதை குறைச்சிருக்கு. அதுக்கப்புறம் சில புதிய போஸ்ட் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் அந்த இது. இது வந்து பாத்தீங்கன்னா புது போஸ்ட். இதுல வந்து முக்கிய ஒரு போஸ்ட் தான் இந்த போஸ்ட். ஸோ இந்த 439 போஸ்ட் இப்போ ஆட் பண்ணியிருக்கிறாங்க. Live stock inspector, animal husbandry and veterinary services இந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக. ஸோ அப்போ கிட்டத்தட்ட 4500 பேர் எடுப்பாங்க. புதுசாக 4500 பேர் எடுக்கிறது வந்து இதற்காக தான். இதுல தான் அதிகமாக இன்க்ரீஸ். ஸோ இதனால தான் மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 போஸ்ட்டுக்கு மேலே கூடி. ஸோ நெட்டாக பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 593 ப்ளஸ் குரூப் 2 இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா 600 போஸ்ட் கிட்ட கூடி. இந்த போஸ்ட்டுக்கு live stock inspector grade 2 போஸ்ட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்னா, a degree from any university, any recognised university. நீங்கள் ஏதாவது டிகிரி படிச்சிருக்கலாம். இப்போ சில பேர் வந்து நீங்கள் பிஏ ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கலாம், பிகாம் படிச்சு, பிஏ தமிழ், பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்போ இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் ஆவீங்க அப்படின்னா, ஹையர் செகண்டரி கோர்ஸ்ல வந்து பயாலஜியோ, அந்த பிசிஎம்பின்னு சொல்லுவாங்க, அந்த பயாலஜி எடுத்து படிச்சிருந்திருக்கலாம். அல்லது சில பேர் பாட்டனி எடுத்து படிச்சிருக்கலாம், அல்லது ஜுவாலஜின்னு தனி சப்ஜெக்ட். இது மூணுல ஏதாவது ஒன்று படிச்சிருக்கணும். ஒரு பயாலஜி படிச்சிருக்கணும், இல்லை பாட்டனி இருக்கணும், அல்லது ஜுவாலஜி படிச்சிருந்தா நீங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அப்போ இது படிக்காதவங்க டிகிரி என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம், சரிங்களா? டிகிரி பிரச்சனையே கிடையாது. +2ல சயின்ஸ் சப்ஜெக்ட் ஒன்று. அப்படி படிக்கல அப்படின்னா நீங்க உங்களை வந்து இதுக்கு கன்சிடர் பண்ண மாட்டீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நான் +2ல வந்து பியூர் சயின்ஸ் படிக்கல, சயின்ஸே படிக்கல, இந்த 3 சப்ஜெக்ட்ஸ் படிக்கல, நான் வந்து காமர்ஸ் படிச்சிருக்கேன் அல்லது வொகேஷனல் படிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து இங்க கன்சிடர் வாய்ப்பு இல்லை. அப்போ உங்களோட கட் ஆஃப் வந்து +1 +2ல சயின்ஸ் படிச்சிருக்காங்கல்ல, அவங்களோட கட் ஆஃபை விட உங்க கட் ஆஃப் வந்து பாத்தீங்க அப்படின்னா கூட இருக்கும். அப்போ நீங்க +1 +2ல சயின்ஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் உங்களோட மதிப்பெண் கம்மியா இருந்தா கூட, கம்மியா நம்ம நிறைய கட் ஆஃப் கொஞ்சம் கீழே போகும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து குவாலிஃபை ஆவீங்க. அவங்கள வந்து லிஸ்ட் 2 அப்படின்னு போடுவாங்க. அதாவது நீங்க நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தீங்க அப்படின்னா லிஸ்ட் 1லயே உங்க பேர் வந்துடும். லிஸ்ட் 2ங்கிறது எதற்காக வந்திருக்கும் அப்படின்னா நீங்க இதற்காக மட்டும்தான் நீங்க எலிஜிபிள் புரிஞ்சுக்கணும்ல. லிஸ்ட் 2ல சில பேருக்கு பேர் வரும். லிஸ்ட் 2க்கு வந்ததுன்னா அவங்க போஸ்ட் தான், ஏன்னா அவங்க மார்க் வந்து கம்மியா இருந்தாலும் அவங்கள இந்த மெயின்ஸ் எழுத விடுறோம். ஏன் மெயின்ஸ் எழுத விடுறோம் அப்படின்னா அவங்க வந்து +1 +2ல பயாலஜி படிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக. இப்ப இப்படி வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து நீங்க +1 +2ல வந்து பயாலஜி படிச்சிருக்கீங்க, நீங்க வந்து ஏன்னு வச்சுக்கோங்க. இன்னொருத்தர் வந்து காமர்ஸ், அவர் வந்து பின்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து +1 +2ல பயாலஜி படிக்கல. இப்போ அந்த காமர்ஸ் இருக்குல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ லிஸ்ட் 1 முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. லிஸ்ட் 1னா என்ன அர்த்தம்னா நிறைய டாப்பர்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ லிஸ்ட் 2 பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட் 2 பண்றது வந்து இந்த லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் வருவாங்க. ஏன்னா இதுக்கு வந்து இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களை மட்டும்தான் இது கன்சிடர் பண்ணும். அப்போ நீங்க வந்து லிஸ்ட் 1ல வரல, இந்த ஏயும் வரல பியும் வரல அப்படின்னா உங்க லிஸ்ட் 2ல வந்து நீங்க ஏங்கிறவங்க வந்து நீங்க பயாலஜி படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுனால உங்களை கன்சிடர் பண்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த காமர்ஸ் படிச்சிருந்தா இருந்தீங்களா அவளோட கம்மியா மதிப்பெண்கள் எடுத்தா கூட உங்களை மெயின்ஸ் எழுத விடுவாங்க. ஏன் அப்படின்னா நீங்க ஹையர் செகண்டரி சயின்ஸ். ஸோ அதனால லிஸ்ட் 2 அப்படிங்கிறது ஒன்று வரும். போன தடவையும் அது வந்தது. போன தடவை இந்த லா படிச்சவங்க, எக்கனாமிக்ஸ் படிச்சவங்க அவங்களுக்குரிய போஸ்ட் எல்லாம் போன தடவை இருந்தது. இந்த தடவை இந்த மாதிரி லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் வந்து இப்போ ஆட் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ ஜென்ரலா எல்லாருக்குமே கட் ஆஃப் குறையுமானா குறையாது. அதிகமா மற்றவங்களுக்கு கொஞ்சம் குறையும், சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் போஸ்ட், இந்த போஸ்ட்டை தவிர மீதி உள்ள போஸ்ட் கூடி இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி குறையும். இன்னொரு ஒரு 1000 பேர் 1500 அதுல இருந்து வரும்ல. பட் நீங்க +2ல சயின்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப சான்ஸ் இருக்கு, கட் ஆஃப் ரொம்ப குறையும். நீங்க பண்ண வேண்டியது அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அது ஓப்பன் ஆயிருக்கும், சரிங்களா? நீங்க போய் எடிட் பண்ணலாம். அந்த எடிட் பண்ணும்போது அங்க வந்து இந்த மாதிரி கேட்பாங்க, நீங்க 12ஆம் வகுப்புல பயாலஜியோ உயிரியலோ தாவரவியலோ விலங்கியலோ படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா எஸ்ன்னு கொடுங்க. எஸ்ன்னு கொடுத்தா உண்மையா படிச்சிருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க. நீங்க பாட்டுக்கு அங்க போய் எஸ்ன்னு சும்மா கொடுத்துறாங்க, ஏன்னா அதுக்கு பின்னாடி ப்ரூஃப் எல்லாம் வேணும், சரிங்களா? படிச்சிருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடு. இந்த லிஸ்ட் 1 லிஸ்ட் 2 அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்த லிஸ்ட் 1 லிஸ்ட் 2 எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோல வந்து விளக்கமா பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த கோர்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதாவது தகவல்கள் வேணும், சில இலவச PDF, online classes links, வரக்கூடிய 2026 examinations, group 2, 2A mains examinations, group 1 group 2ஓட integrated prelims cum mains courses, BEO block education officer, district education officer, இப்போ SI examination test batches, classes, அது மாதிரி டெஸ்ட் பேட்சஸ் வந்து நடத்த உள்ளோம். நேரடியாகவே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி பெரிய லெவலில் வந்து மதுரையில் வந்து வெரி நாமினல் ஃபீல class room test batches, online test batches ரெண்டும் நடத்த உள்ளோம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ். ஸோ இந்த லிஸ்ட் 1 லிஸ்ட் 2 எப்படி எடுப்பாங்க, என்ன மாதிரி கட் ஆஃப் குறையலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்டாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வேற ஏதாவது உங்களுக்கு ஜென்ரலாக குவரிஸ் இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே காமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, பாருங்க. நன்றி.